அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, நமது சிஓஐடிவின் ஒருங்கிணைப்பின் கீழ் அணிதிரட்டப்பட்ட அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிலாளர்கள் சங்கத்தின் வேலைநிறுத்த ஆயத்த கூட்டம் நாளை திருச்சியில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டியது தொழிலாளி வர்க்கத்தின் பொறுப்பும் கடமையும் ஆகும். ஏனென்றால் தொழிலாளி வர்க்கத்தை ஒட்ட ஒட்ட சுரண்டி கொண்டிருக்கும் இந்த சமூக அமைப்பின் கோர நடவடிக்கை எத்தகைய கொடூரமானது, அதற்கு எதிராக போராடும் தொழிலாளி வர்க்கத்தை நசுக்கி வேலைக்கு எடு, கசக்கி பிழி, தூக்கி எறி என்ற தாரக மந்திரத்தை நிலைநிறுத்துவதற்கு அதனால் ஆன அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறது. தொழிலாளி வர்க்கம் இந்த உலகத்தை கட்டி எழுப்பும் சக்தி படைத்தவர்கள், இந்த உலகத்தை பராமரிப்பவர்கள், இந்த உலகத்தை உயிர்ப்புடன் வைத்திருப்பவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கும், அத்தகைய உழைக்கும் வர்க்கம் கோடிகால் பூதம் என வெகுண்டெழுந்தால் இந்த நாசகர சமூக அமைப்பை தூக்கி எறிந்து உழைக்கும் வர்க்கத்திற்கான சமூக அமைப்பை கட்டி எழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையை விதைப்பதற்கு தொழிலாளி வர்க்கமாய் நாம் ஓர் அணியில் அணிதிரள வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையில் சிஓஐடிவின் அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிலாளர்களின் இந்த வேலைநிறுத்த ஆயத்த கூட்டத்திற்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம், அரசு மருத்துவமனை உதவி பணி தொழிலாளர்கள் சங்கம், ஆயுஷ் பணியாளர்கள், உழைக்கும் மக்கள் போராட்ட கமிட்டியில் அங்கம் வகிப்பவர்கள், data entry operator, account assistant என அனைத்து செவிலியர்கள் போன்ற அனைத்து தொழிலாளர்களும், உழைக்கும் மக்கள் பேரியக்கத்தின் தொழிலாளர்கள் போன்ற அனைத்து தொழிலாளர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும். இந்த வேலை நிறுத்தம் என்பது அனைத்து எல்பிஜி சிலிண்டர் தொழிலாளர்களுக்கான வேலை நிறுத்தமாக மட்டும் இருக்கப் போவதில்லை. இன்றைய சூழல் அரசு தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிராக தனது கோர தாண்டவத்தை ஆட ஆரம்பித்து விட்டது என்பதை சென்னையில் சாம்சங் தொழிலாளர்களின் போராட்டம், தூய்மை பணியாளர்களின் தோரா போராட்டம் போன்று தொடர் போராட்டங்கள் அங்கங்கே அங்கங்கே நடக்க ஆரம்பித்து விட்டது. அதை அதை ஒடுக்குவதற்கு அரசு அத்தனை ஆயுதங்களையும் பிரயோகித்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் முறியடி முறியடித்து தொழிலாளி வர்க்கம் வென்றே தீர வேண்டும் என்ற இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிற இந்த நேரத்தில் இந்த வேலை நிறுத்தம் என்பது வெறும் எல்பிஜி சிலிண்டர் தொழிலாளர்களுக்கான வேலை நிறுத்தமாக மட்டும் இருக்காது. அந்த வேலை நிறுத்தத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் அந்த தொழிலாளர்களைப் போல் நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுக்கும் வார விடுமுறை இல்லை, எங்களுக்கும் போ ஈட்டிய விடுப்பு கிடையாது, எங்களுக்கும் சலுகை விடுப்புகள் கிடையாது, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடையாது போன்ற எண்ணற்ற இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். நாங்களும் அந்த வேலைநிறுத்தத்தில் பங்கேற்போம் என்ற அறைகூவலுடன் ஓர் பொது வேலை நிறுத்தமாக அதை மாற்றி உழைக்கும் வர்க்கத்தின் உரிமை நலன் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான முழக்கமாக தொடர்ந்து சிஓஐடியு முன்னெடுத்து கொண்டிருக்கும் பொது வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவலை தமிழகமெங்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான அடையாள போராட்டமாக இந்த எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிலாளர்களின் போராட்டத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த போராட்ட தேதியில் நாம் அனைவரும் வேலைநிறுத்த போராட்டம் அறிவிப்பதற்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் அதே தேதியில் வேலைநிறுத்த அறிவிப்பை முன்னெடுத்து சமூகத்தில் உழைக்கும் வர்க்கத்தினருக்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான் வேறு வேறாக இருக்கிறது, பிரச்சனைகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது, தீர்வும் ஒன்றுதான். அந்த தீர்வு இந்த சமூக அமைப்பை தூக்கி எறிவதுதான், உழைக்கும் வர்க்கத்தின் ஆட்சியை நிறுவுவதுதான் அதற்கு நிரந்தர தீர்வு என்பதை உரக்கச் சொல்வதற்கான தொடக்க புள்ளியாக இந்த வேலை நிறுத்தத்தையும் இதன் மீது உருவாக்கப்படும் ஒது பொது வேலைநிறுத்தத்திற்கு தயாராவோம் என்ற ஒற்றுமை குரலை ஓங்கி ஒலிக்க செய்வதற்கும் நாம் எல்பிஜி சிலிண்டர் தொழிலாளர்களின் வேலைநிறுத்த போராட்ட ஆயத்த கூட்டத்தை வெற்றி பெற செய்வோம். அந்த கூட்டத்தில் பங்கேற்பது ஒவ்வொரு தொழிலாளியின் பொறுப்பும் கடமையும் என்பதை உணர்ந்து அதில் நாம் பங்கேற்பது மிக மிக அவசியம் என்பதை நமது பங்கேற்பையும் பங்களிப்பையும் உறுதி செய்வோம். தோழர்களே, போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்ற முழக்கத்தை தொழிலாளி வர்க்கத்தின் தாரக மந்திரமாக்கி எல்பிஜி சிலிண்டர் தொழிலாளர்களின் போராட்டத்தை வெற்றி பெற செய்வதற்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். அந்த தொழிலாளர்களின் போராட்ட தேதி ஒரு தொழிலாளர்களின் போராட்டமாக வேலைநிறுத்தமாக இருக்காது, பொது வேலைநிறுத்தமாக இருக்கும். அதற்கான ஆயத்த பணிகளை நாங்களும் மேற்கொள்கிறோம் என்ற சூளுரையை அந்த போராட்ட அறிவிப்பு மேடையில் நாமும் ஏற்போம், அதில் பங்கேற்போம். தோழர்களே, போராடுவோம், வெற்றி பெறுவோம்.